ஆளுமைமிகு அரசுப்பணியின் யூடியூப் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்பது உங்கள் pms Dawood. இப்போ என்னன்னா, இப்போ இத்தனை நாளுமா வந்து பே கமிஷன் ஏன் லேட் ஆகுது லேட் ஆகுதுன்னு சொல்றதுல கடைசியாக சொன்ன பதில் என்ன சொன்னாங்கன்னா, மாண்புமிகு அமைச்சர் பங்கஜ் சௌத்ரி ஸ்டேட் கவர்மெண்ட்டுகளோட நான் கன்சல்ட் பண்ணிட்டு இருக்கேன்னு சொன்னாங்க. அதை அல்லாமல் ஒரு பெரிய விஷயம் நடந்துகிட்டு இருந்திருக்கு. இப்போதான் சஞ்சீவ் சன்யாலுங்கிற, அதாவது பிரதமருடைய பொருளாதார ஆலோசனை குழுவினுடைய மெம்பர் ஒரு தகவலை சொல்லியிருக்காங்க. அதுதான் நம்ம பார்க்குறோம் இப்போ. அதில் நிறைய விஷயங்கள் இருக்குது, அதை நம்ம பார்த்துடலாம் என்னென்ன அப்படின்னு. இப்போ என்னன்னா, மாபெரும் நிர்வாக சீரமைப்பு, அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ரிஃபார்மேஷனுங்கிறது பெரிய அளவில் நடந்துட்டு இருக்கிறதா இப்போ தகவல் வந்திருக்கு. என்னன்னா, இதெல்லாம் இப்போ இருக்கிற செட்டப் வந்து ரொம்ப நாளைக்கு முன்ன உள்ளது. ஆகையினால அட்மினிஸ்ட்ரேஷன் வந்து அவ்வளோ ஸ்மூத்தாக இல்லை. ஸோ இதுக்கு ரிஃபார்மேஷன் தேவைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, நிர்வாக சீரமைப்பு ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த வேலை நடந்து கொண்டு இருந்திருக்கிறது இப்போதான் தெரிய வந்திருக்கு. இப்போ சமீபத்தில் இந்த நான் சொன்னேன் இல்லையா, சஞ்சீவ் சன்யால், அதாவது பிரதமருடைய பொருளாதார ஆலோசகர், அவர் வந்து மணி கண்ட்ரோல் பத்திரிகை கொடுத்த பேட்டியில் சொன்னது தான் இப்போ வந்து ஸ்டாப் நியூஸில் வந்திருக்கு. அதன் அடிப்படையில் தான் இந்த வீடியோ. என்ன சொல்கிறாங்கன்னா, சம்பள கமிஷனுக்கு முன் நிர்வாக சீரமைப்பு. சும்மா ரொட்டீனாக சம்பள கமிஷன் சம்பள கமிஷன் போட்டுக்கிறதுல பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு முன்னால் அட்லீஸ்ட் இந்த பே கமிஷன்லையாவது என்னென்ன செய்யணுங்கிறாங்க, தொடர்படியாக செய்ய வேண்டிய வேலைன்னு சொல்லிட்டு அந்த குழு அறிவுரை கொடுத்துருக்கு. அதன் பிரகாரம் சம்பள கமிஷன் அமைக்கிறதுக்கு முன்னால் முதல்ல எத்தனை மினிஸ்ட்ரி, எத்தனை அமைச்சகம் இருக்குது, கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் நிறைய அமைச்சகம் இருக்குது, ஒவ்வொரு அமைச்சகத்தின் கீழே நிறைய டிபார்ட்மெண்ட் இருக்குது. அதே போல் எத்தனை அமைச்சகம் இருக்குது, அதில் ஒரு ஒரு அமைச்சகத்திலும் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குது, இந்த கால்குலேஷன், இந்த கணக்கு எடுக்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த டிபார்ட்மெண்ட்ல அவுடேட்டட் டிபார்ட்மெண்ட், காலம் கடந்த துறைகள் எவை, அது மாதிரி ஏற்கனவே ஒரு 3 துறையை சொல்லியிருக்காங்க, அதை நான் சொல்ல விரும்பலை. அந்த துறைகள் வந்து என்ன செஞ்சிருக்குன்னு சஞ்சய் சின்ஹால் கேட்குறா. அப்படி என்ன சொல்ற, அப்படி இந்த துறை இருந்து துறைக்கு என்ன சாதிச்சிருக்குன்னு ஒரு கேள்வியை போடுறாங்க அதுக்கு. ஆகையினால அந்த மாதிரி துறைகள் எவை எவை அப்படி அடுத்தது கணக்கு. அடுத்தாப்புல எந்த துறையில அதிக ஊழியர் இருக்காங்க, அதாவது டிபார்ட்மெண்ட் எந்த டிபார்ட்மெண்ட்ல அதிகமான ஊழியர், அதில் என்ன அவங்க கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா, எந்த டிபார்ட்மெண்ட் காலங்கடந்த டிபார்ட்மெண்ட்டாக இருக்கோ அந்த டிபார்ட்மெண்ட்ல தான் எம்ப்ளாயிஸ் நிறையா இருக்காங்க அப்படிங்கிற ஒரு கண்டுபிடிப்பு நடந்திருக்கு. அதுக்கடுத்தாப்புல எந்த துறைக்கு ஊழியர் தேவை, லேட்டஸ்டாக சில துறைகள்லாம் ஏற்படுத்தணுங்கிறாங்க. அதில் ஒன்று சைபர் செக்யூரிட்டி, சைபர் கிரைம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த துறைக்கு மோரார்லெஸ் ஊழியரே இல்லை என்று சொல்லலாம்ங்கிறாரு சன்யால். அதாவது ரொம்ப ரொம்ப மீகர், ரொம்ப குறைச்ச அமௌண்ட்டு தான் ஊழியர் இருக்காங்க. ஸோ அங்கே அவங்களுக்கு ஆள் தேவைங்கிறாங்க. இதன் மூலம் என்ன பண்ணுறாங்க, எந்த துறையில தேவையில்லாமல் ஆள் நிறைய இருக்கோ அந்த ஊழியர்களை பரிமாற்றம் செய்து எந்த துறைக்கு தேவையோ அங்கே கொண்டு போய் அவங்கள சேர்த்துடுறது. ஊழியர்கள்லாம் மாத்துறது தான், சேர்க்கறது தான், வேற ஒன்றும் ஊழியர் குறைப்புகள்லாம் சொல்லலை, அந்த மாதிரிலாம் சொல்லலை. ஊழியர்கள் நிறைய இருக்காங்கன்னு அவங்க சொல்லவே இல்லை. அவங்க என்ன சொல்றாங்க, எங்க இருக்கணுமோ ஊழியர் அங்கே இல்லை, எங்க தேவையில்லையோ அங்க ஊழியர் இருக்காங்க, அவங்கள சரியான முறையில பரிமாற்றம் பண்ணணுங்கிறது தான் அந்த நோக்கம். அதன் பிறகு என்ன பண்றாங்க, அப்புறம் இந்த மாதிரி செஞ்ச பிற்பாடு துறைகள் இணைப்பு, எந்தெந்த டிபார்ட்மெண்ட்லாம் தேவையில்லாமல் இருக்கோ அந்த டிபார்ட்மெண்ட்லாம் க்ளோஸ் பண்ணிடுறது. அதே போல் எந்தெந்த டிபார்ட்மெண்ட்டை ஒன்றோட ஒன்று சேர்க்கலாமோ இணைக்கலாமோ அந்த மாதிரி டிபார்ட்மெண்ட்டில் ரெண்டையும் ஒன்றா இணைச்சிடுறது. அதோடு அல்லாமல் என்னென்ன டிபார்ட்மெண்ட் தேவைன்னு இந்த ஆய்வுல தெரிய வருதோ அந்த ஆய்வின் பிரகாரம் புதிய துறைகளை ஆரம்பிக்கிறது. இதுதான் அவங்க சன்யால் அவர்கள் சொல்லியிருக்கிற பேட்டியில். இதில் நம்முடைய சம்பளம் எப்படி அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ தெளிவாக பார்த்துடலாம். இதனால சம்பள கமிஷனில் என்ன மாற்றங்கள் வருதுங்கிறத நம்ம பார்த்துடலாம். இந்த வேலைகள் எல்லாம் டிசம்பருக்குள்ளே முடிஞ்சு அதுக்கு உண்டான டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸ் என்னென்ன விவரங்கள் விஷயங்கள்லாம் பரிசீலிக்கணும் பே கமிஷனுங்கிறத சொல்லிடுவாங்க. அதுக்கு உண்டான தலைவர், செயலர், மெம்பர்கள், ஆலோசனை குழு உறுப்பினர்கள், டொமைன் எக்ஸ்பர்ட் இவங்கெல்லாம் சேர்த்துருவாங்க. முதல்ல ஒரு 45 பேர் வச்சிருப்பாங்க. அவங்களாம் அப்போ ரெடியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அது சொன்ன உடனே விட்டுருவாங்க, அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சிருவாங்க. அதுக்கப்புறம் நமக்கு பே கமிஷனை பற்றி விவரங்கள் தெரிய வரும். அதில் என்னென்ன பே கமிஷன் ஃபிட்மெண்ட்லாம் என்ன நடக்குதுங்கிறத பார்த்துடலாம். ஏற்கனவே சில துறைகள்லாம் மூடப்பட்டுள்ளதுங்கிற தகவலையும் சொல்லியிருக்காங்க. என்னென்ன டிபார்ட்மெண்ட்டுங்கிறதும் சொல்லியிருக்காங்க. அந்த டிபார்ட்மெண்ட்லாம் அதை வந்து இன்னைக்கு தேவையில்லை மாதிரி மாற்றிடலாங்கிறதுக்காக அதை க்ளோஸ் பண்ணிட்டேன்னு சொல்லியிருக்காங்க. அதோடு இல்லாமல் இதெல்லாம் செஞ்சுட்டு பே கமிஷன் அமைச்சாதான் அது அர்த்தமுள்ளதாக இருக்கும். சும்மா ரொட்டினா பே கமிஷன் பே கமிஷன் சொன்னால் அதில் பிரயோஜனப்படாது. யாரை எங்கே வைக்கணும், அவங்களுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்கறத தீர்மானிக்கிறது தான் நல்ல அருமையான அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு வருங்கால தொலைநோக்கில் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருக்காங்க. ஆகையினால அவங்க என்ன பண்ணுறாங்க, தெளிவான ஃபேரர், ரொம்ப ஃபேரர் வந்து பே ஸ்கேல் இருக்குனுங்கிறாங்க. ஸோ நம்ம நினைக்கிற மாதிரி இல்லாமல் இன்னும் கொஞ்சம் அது கொஞ்சம் முன்னேற்பாடான ஒரு முன்னேற்றமான சம்பள விகிதங்களாக தான் இருக்கும் அவங்க சொல்கிறத பார்த்தா. அது அவங்க சொல்லியிருக்காங்க. அதில் முக்கியமாக கவனிக்க வேண்டியது என்னன்னு கேட்டால், நான் ஆரம்பத்திலேருந்தே சொல்கிறேன், 1.86, 1.92 ஃபிட்மெண்ட்டுன்னு. இன்னொன்று சொல்லியிருக்கேன், ஃபிட்மெண்ட்டாக தான் இருக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நான் சொல்கிறது ஃபிட்மெண்ட்டுங்கிறது 6வது பே கமிஷன்லையும் 7வது பே கமிஷன்லையும் இருந்துச்சு. அது ரெண்டுக்குமே வித்தியாசம் இருக்குது. 6வது பே கமிஷனில் பேயோட டிஏ சேர்த்து சம்பளத்தை மட்டும் நிர்ணயிச்சாங்க. அந்த பே கமிஷன் இன்க்ரீஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, பணப்பலன், அது வந்து கிரேட் பே இருந்துச்சு. அந்த கிரேட் பே ஒன்று போல இல்லை, ஒரு ஒரு பதவிக்கு தகுந்தாப்புல மாறுபாடாக இருந்தது. இப்போ 7வது பே கமிஷனில் என்ன பண்ணாங்க, 2.57ன்னு சகட்டு மேனுக்கு எல்லா பதவிக்குமே கொடுத்தாங்க. இருந்தாலும் உச்சநிலை பதவிகளுக்கு என்ன பண்ணாங்க, 2.81 வரைக்கும் இருந்துச்சு. ஆக எல்லாருக்கும் ஒரே நிலைங்கிறது அல்ல. இப்போ இவங்க சொல்ல வர்றதை பார்க்கும்போது அதுதான். ஸோ ஃபிட்மெண்ட் ஃபேக்டராக தான் இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. 5வது பே கமிஷன் என்ன பண்ணாங்க, பே கமிஷன் 20% ரெக்கமெண்ட் பண்ணிச்சு, இவங்க 40% வெயிட்டேஜ் கொடுத்து பே பண்ணாங்க. அது பர்சன்டேஜ் ரேட்டில் 5வது பே கமிஷனில் இதான் நடந்தது. 6வது பே கமிஷன் என்ன பண்ணாங்க, கிரேட் பே, அதாவது மொத்தமே நாலே நாலு ஸ்கேலா பே தான். ஆனால் 14 கிரேடை வச்சு அவங்க என்னென்ன பதவி கிட்ட கரெக்டாக ஈஸியாக இது பண்ணிட்டாங்க, கைப்படுத்திட்டாங்க. அது வந்து கிரேட் பே சிஸ்டம். இப்போ தான் என்ன பண்ணாங்க, 7வது பே கமிஷனில் இந்த பே மேட்ரிக்ஸில் என்ன பண்ணாங்க, 2.57ன்னு கொடுத்து பழைய கிரேட் பே வீதமாக அந்த வருஷ பிரகாரம் இப்போதைக்கு என்ன பேன்னு சொல்லிட்டு கிளாசிஃபை பண்ணிட்டாங்க. இதான் நடந்தது. ஸோ மூணு வகையில் கொடுக்கலாம். சதவீத அடிப்படையில் அஞ்சாவது பே கமிஷன் கொடுத்த மாதிரி 40%, 50%, 30% வச்சு, எதுக்கு 40%? பே ப்ளஸ் டிஐக்கு. எப்படி? பே ப்ளஸ் டிஐக்கு 40% அல்ல 30%, 50% கொடுத்து ஒரு பே ஃபிக்ஸ் பண்ணலாம். அல்லது ஏற்கனவே கொடுத்தது மாதிரி கிரேட் பேன்னு கொடுக்காம வேற பேரையும் இருக்கலாம். இது மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது. ரெண்டாவது. மூணாவது, இப்போ 7வது பே நடந்தது மாதிரி ஃபிட்மெண்ட் ஃபேக்டராகவும் இருக்கலாம். ஃபிட்மெண்ட் ஃபேக்டருங்கிறது 2.5 இருக்குன்னு அவசியம் கிடையாது. இதில் என்ன கவனிக்கணும்னா, இப்போ ஒன்று செஞ்சுருக்காங்க. இப்போ இதன் மூலம் இதுவும் நடைமுறை சாத்தியம் ஆகலாம். அதாவது இப்போ பே ஸ்கேல் 1 இருக்குது இல்லையா, ஒரு 18,000ங்கிறது, அதை கொண்டு போய் ரெண்டோட இணைக்கிறது. ஆக 1 2 சேர்ந்து ஒரு ஸ்கேல். அப்புறம் மூணாவது ஸ்கேலை கொண்டு போய் நாலாவது ஸ்கேலோட சேர்க்கிறது. ஆக 3 4 சேர்ந்து இன்னொரு ஸ்கேல், ரெண்டாவது ரெண்டு ஸ்கேல் ஆச்சு. 5 6 சேர்த்து ஒரே ஸ்கேல் ஆக்குறது. ஆக 6 ஸ்கேலை 3 ஆக்குறாங்க பாருங்க. அதுவும் கூட தற்போது நடப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. சரிதானா? நம்ம சொல்றது இது இப்படி நடந்த பிற்பாடு ஆக மினிமம் பேங்கிறது நிச்சயமாக உயர்ந்துடும். அது கணிசமாக கூட உயர்வதற்கான வாய்ப்பு இருக்கு. அதற்கேற்ற மாதிரி அதிகமான சம்பளமும் ஏறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. காரணம், இதுல அவங்க சொல்றதெல்லாம் அப்படித்தான், fairer pay, fairer pay, modern pay எல்லாம் சொல்லிட்டு இருக்காங்க. இதுல சொன்னதுல பேட்டியில அவங்க அந்த மாதிரி செய்யணும், பதவிக்கு தகுந்தாப்புல சம்பளம் இருக்கணுங்கிற மாதிரி அவங்க சொல்றாங்க. ஆகையினால அது உயர்வதற்கான அது இருக்கு. அந்த மாதிரி உயர்ந்தால் அது லேட்டானாலும் பே கமிஷன் இந்த அரியர்ஸ் 1/1/2026ங்கிறதுல அதில் ஒன்றும் மாற்றம் அவங்க சொல்லலை. அதனால அரியர்ஸ் நம்ம எதிர்பார்க்கலாம். அதே போல இதில் இன்னொன்று என்ன சொல்றாங்கன்னா, இந்த நிர்வாக சீரமைப்பு வந்து ஸ்டேட் லெவல்லையும் நீங்கள் கேரி அவுட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால அதுக்கு மாநில லெவல்லையும் கூட அது வரலாம். அப்படி வரும்போது இப்போ தமிழ் அரசு ஊழியர்களை பார்ப்போம். இது எல்லாம் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஊழியர்களுக்கும் அந்த 16 ஸ்டாச்சுட்டரி பாடி, அப்புறம் ஹைகோர்ட் ஆஃபீஸர்ஸு, அது அப்புறம் என்ன சொல்கிறது, Comptroller and Auditor General of இந்தியாவோட ஒரு விங்கு, அவங்களுக்கு இவங்களுக்குலாம் வந்து இது பொருந்தும். இது எல்லாமே நம்ம தமிழ்நாடு கவர்மெண்ட் என்ன பண்ணுது, 1/6/88லேருந்து இந்த பே கமிஷனோட என்னவோ அதை அப்படியே அடாப்ட் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த முறை இந்த மாதிரி என்ன சொல்றது, ரீஃபார்மேஷன் சீரமைப்பு பண்ணியும் பே கமிஷன் அவங்க புதுசாக சொல்லலாம், அல்லது இருக்கிறதே செய்யலாம். போன தடவை என்ன சொல்லிட்டாங்க, 7வது பே கமிஷனில் மொத்தம் அவங்க சென்ட்ரலில் வந்து 18 + 1 19 இருக்கு சென்ட்ரல் பே கமிஷன் பிரகாரம். இங்கே நம்மகிட்ட தமிழ்நாடு பே கமிஷன் பிரகாரம் என்ன இருக்கு, 32 ஸ்கேல் இருக்கு. அதை குறைக்க முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ அவங்க வந்து மாநில அளவுலையும் இவர்கள் வந்து சீரமைப்பை மேற்கொண்டால் இங்கேயும் கூட அது மாதிரி ஆகலாம். எப்படி இருந்தாலும் இந்த அரியர்ஸுங்கிறது தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கும் கிடைக்கலாம், அவங்களுக்கும் கிடைக்கலாம். இது காலங்கடந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது தமிழ்நாடு அரசு ஊழியர்களுக்கு. இதுதான் நிலவரம். ஆக மொத்தத்தில் ஃபேரர் பேன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து நமக்கு பல விதங்கள் இருக்குது. இந்த ஸ்கேலா பே இணைக்கிறது, அப்புறம் வந்து ஏற்கனவே 3 யூனிட்டுக்கு தான் உங்களுக்கு நீங்கள் சம்பளம் நிர்ணயம் பண்ணியிருக்கீங்க, இப்போ 3.6ன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. அதையெல்லாம் சேர்த்து தான் நம்ம 1.86லேருந்து 1.9ன்னு சொல்லியிருக்கோம். இன்னும் விளக்கமாக சொல்றதுன்னா பே கமிஷன் இன்க்ரீஸு 16.25லேருந்து ஆரம்பித்து 20% வரைக்கும் இருக்கும். எதுக்கு? பே ப்ளஸ் டிஏனுடைய கூட்டுத்தொகைக்கு 16.225% லேருந்து ஆரம்பித்து அது 20% வரைக்கும் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம். இது எந்த வகையிலையும் வரலாம், இன்னும் அதிகமாக கூட இருக்கலாம். சில பதவிகளுக்கு அதிகமான ஊதியம் நிர்ணயிக்கப்படலாம். அப்படி வரும்போது ஃபிட்மென்ட் ஃபேக்டர் அவங்களுக்கு மாறலாம். அதெல்லாம் இதான் நிலவரம். சீக்கிரமே அது வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன சொல்லிட்டாங்க, டிசம்பருக்குள்ளே இதை முடிச்சுக்கிட்டு நாங்கள் அறிவிச்சிரோன்னு இருக்காங்க. அதனால அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு சீக்கிரமே வரலாம். அதை தொடர்ந்து வர செய்திகளை நம்ம இதில் பார்க்க.